ரஷ்யாவோட அட்டாக் ஏர்கிராஃப்ட் SU-34 சமீபத்தில் பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கூட கர்சன் பகுதியில் ஒரு பெரிய என்கவுண்டரில் ஈடுபட்டிருக்கு. இதில் அந்த பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட மிசைல் இந்த SU-34 பக்கத்தில் வெடிச்சு இந்த பேட்ரியாட்டால ஒரு பெரிய இம்பாக்ட் ஆனது, ஒரு பெரிய டேமேஜ் ஆனது இந்த SU-34க்கு ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் அந்த SU-34ஓட க்ரூ மெம்பர்ஸ் இந்த விமானத்தை விட்டு எஜெக்ட் ஆகாம சேஃபா அதை கீழே கொண்டு வந்து பக்கத்தில் இருக்க ஏர்ஃபீல்டில் லேண்ட் பண்ணது மட்டும் இல்லாம இப்போ அந்த விமானம் சர்வீஸ்க்கு போயிருக்கிறதாகவும் ரஷ்யா சார்பில் இருந்து ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இது ரொம்பவே முக்கியமான ஒரு சம்பவமா இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல மாறி இருக்கு. அதுக்கான காரணம் என்ன, இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு, SU-34 மட்டும் இந்த மாதிரி அடிக்கடி சில பிரச்சனைகள்ல மாற்றுறதுக்கு என்ன விதமான காரணங்கள் ரஷ்யாவால சொல்லப்படுது, அதுல எந்த விதமான காரணங்கள் உண்மையிலேயே இந்த SU-34க்கு பிரச்சனையா மாறி இருக்கு, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இந்த ஒரு சம்பவத்தை பொறுத்து இருக்கு. இது எல்லாத்துக்குமான பதில் இந்த பதிவுல கிடைக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் Tamil Pokkisham TP Trendings. முதல்ல இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு, எங்க நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த சம்பவத்தை பத்தின விளக்கத்தை கொஞ்சம் தெளிவா பார்த்துடலாம். மெலிட்டோபோலுக்கு பக்கத்துல இருக்க உக்ரைனோட பொசிஷன்ஸ் ஃப்ரண்ட் லைனுக்கு பக்கத்துல இருந்து கர்சன் டைரக்ஷன்ல ரஷ்யா அட்டாக் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களோட SU-34ல 4 விமானங்களை பக்கத்துல இருக்க ஏர்பேசஸ்ல இருந்து இந்த ஒரு ஸ்ட்ரைக்குக்காக சூஸ் பண்ணி அனுப்புறாங்க. இதுல 3 விமானங்கள் இந்த கிளைடட் பாம்னு சொல்லக்கூடிய இந்த FAB சீரியஸ்ல இருக்க அந்த 3000 கேட்டகரி கீழே இருக்க அந்த பாம்ஸை டிராப் பண்றதுக்காக ஸ்பெஷல் மிஷனுக்காக போயிருக்குன்னே சொல்லலாம். இதை அக்கம்பனி பண்ணி இந்த ஒரு மிஷன்ல எந்த ஒரு SU-35 விமானங்களும் போகல, இல்ல SU-30 விமானங்களோ இதுக்கு எஸ்கார்ட்டா போகல. இந்த இடத்துல ரஷ்யா ஒரு பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க. காரணம் என்னன்னா, ஒவ்வொரு விமானமும் ஒரு ஸ்ட்ரைக்குக்கு போகுது இல்ல ஒரு அட்டாக்கு போகுதுன்னா அதை அக்கம்பனி பண்ணி மெயினா நீங்க கிரவுண்ட் டார்கெட்டை பேஸ் பண்ணி இல்ல கிரவுண்ட் அட்டாக்ன்ற அந்த ஒரு தரை தாக்குதலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு ஏர்கிராப்டை ஒரு விமானத்தை உள்ள அனுப்புறீங்கன்னா அதை எஸ்கார்ட் பண்ண மாதிரி எஸ்கார்ட் விமானங்களை அனுப்பிச்சா மட்டும்தான் ஏர் டு ஏர் அட்டாக்ல இருந்தும், அது மட்டும் இல்லாம கிரவுண்ட் டு ஏர் அட்டாக் தரை வழியிலிருந்து தாக்கப்படக்கூடிய அந்த விமான எதிர்ப்பு ஏவுகணைகள் கிட்ட இருந்து உங்களால உள்ள மிஷனுக்கு போற அந்த விமானங்களை பாதுகாக்க முடியும். ஆனா இந்த இடத்துல ரஷ்யா ஒரு பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க. நல்ல வேலையா அவங்க பண்ண அந்த தப்பு அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகாம போயிருச்சு. இப்படி எஸ்கார்ட்டே இல்லாம இந்த 4 விமானங்கள் போனாலும் இந்த கிளைட் பாம்ஸை டிராப் பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒரு 9 கிலோமீட்டர் உயரத்துல 9000 மீட்டர் உயரத்துல இருந்து இந்த பாம்ஸை டிராப் பண்ணிட்டு 3 விமானங்கள் சேஃபா திரும்பிருச்சு. ஆனா 4வது விமானமான இந்த ஒரு ஸ்பெசிஃபைடு SU-34 திரும்புறதுக்கு முன்னாடி, அந்த மிஷனை முடிக்கிறதுக்கு முன்னாடியே இதை நோக்கி எனிமியோட உக்ரைனோட பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கொண்ட அந்த இன்டர்செப்டார் மிசைல் விமான தடுப்பு ஏவுகணைன்றது ஃபயர் பண்ணப்படுது. இப்படி ஏவப்பட்ட அந்த ஏவுகணையானது இந்த விமானத்தை நோக்கி வரது தெரிஞ்ச உடனே இவங்க அந்த பாம்ஸை அந்த டார்கெட்டை நோக்கி டிராப் பண்ணிட்டு உடனடியா அந்த பாம்ஸ்ல இருந்து தப்பிக்கணும்னு சொல்லிட்டு மெனுவர்னு சொல்லக்கூடிய அந்த விமான எதிர்ப்பு ஏவுகணைக்கான அந்த ஒரு முயற்சியில ஈடுபடுறாங்க. இதுல ஓரளவுக்கு வெற்றி ரஷ்யாவுக்கும் பேட்ரியாட்டுக்கான வெற்றியும் கிடைச்சிருக்கு. இரு ஒரு நிமிஷம், அது என்ன பேட்ரியாட்டுக்கும் வெற்றி கிடைச்சிருக்குன்னு சொல்ற, இல்ல ரஷ்யாவுக்கும் வெற்றி கிடைச்சுன்னு சொல்ற, இது ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒண்ணு தானே உண்மையா இருக்க முடியும். எப்படி ஒரே டைம்ல ரெண்டு தரப்புக்கு வெற்றியானது கிடைக்க முடியும்னு சொல்லிட்டு அதுக்கான அந்த 50-50 50-50 சான்சஸ் ஏன் நான் சொல்றேன்னா, Patriot missile இந்த எனிமியோட ஏர்கிராஃப்ட் ரஷ்யாவோட இந்த விமானத்துக்கு பக்கத்தில் வந்தப்போ அந்த ஏவுகணையானது வெடிச்சு சிதறி இருக்கு. இதுல பேட்ரியாட்டுக்கான அந்த வெற்றி என்னன்னா, இது வெடிச்சு சதர்னதுல ரஷ்யாவோட அந்த ஆன்போர்டு எலக்ட்ரானிக் சிஸ்டம், அதோட கம்ப்யூட்டர் சிஸ்டம், அதோட டிஜிட்டல் டிஸ்பிளே, இது எல்லாமே டேமேஜ் பண்ணப்பட்டிருக்கு. எஃபெக்டிவா ஒர்க் ஆகல. இது பேட்ரியாட்டுக்கு கிடைச்ச வெற்றி. ரஷ்ய தரப்பு கிடைச்ச வெற்றி என்னன்னா, நேரடியா அந்த ஏவுகணையானது ரஷ்யாவோட விமானத்தின் மேல மோதல, விமானத்தின் மேல நேரடியா வந்து மோதி அழிக்கிறதுக்கும் பக்கத்துல வெடிச்சு, இந்த இடத்துல விமானம் இருக்குன்னா ஒரு 10 மீட்டர் இல்ல 5 மீட்டர் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இந்த இடத்துல வெடிச்சு அதன் மூலியமா ஏற்படக்கூடிய அந்த ஒரு இம்பாக்ட், அந்த வெடிப்புனால ஏற்படக்கூடிய அதிர்வலைகள், அந்த ஏவுகணையிலிருந்து வெளியே வரக்கூடிய அந்த ஷார்ப்னல்ஸ், அந்த எக்ஸ்ப்ளோசிவ்னு சொல்லிட்டு இதனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள்ன்றது இந்த விமானத்துக்கு பெருசா ஏற்படுது. ஆனா இதுவுமே அந்த விமானத்தை அழிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தி பொருந்திய வெடிப்பு தான். ஆனா இந்த இடத்துல அந்த SU-34 விமானிகள் இந்த நிலைமையை உணர்ந்து அதுக்கேற்ற மாதிரி மெனுவர் பண்ணதுனால இந்த விமானத்தின் மேல அந்த ஏவுகணை வந்து நேரா மோதாம பக்கத்துல வெடிச்சு சிதறினது ரஷ்யாவோட தரப்புக்கு ஒரு வெற்றியாகவும் பார்க்கப்படுது. சரி, இப்படி மோதினதுக்கு அப்புறமா இந்த விமானத்துக்கு என்னாச்சு? அந்த மிசைல் வந்து பக்கத்துல வெடிச்சிருச்சு. வெடிச்சதுக்கு அப்புறமா ரஷ்யாவோட ஏர்கிராஃப்ட் டேமேஜ் ஆகிருச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அந்த ஒரு முடிவு எடுக்கிறப்ப தான் ரஷ்யாவோட விமானிகள் ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் மட்டும் தான் அவங்களுக்கு இருக்கு. ஒன்னு, அந்த விமானத்தோட கீழே விழுந்து வெடிச்சு சாகணும். அப்படி இல்லையா அவங்களோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அந்த விமானத்தை விட்டு எஜெக்ஷன் சீட் மூலியமா எஜெக்ட் ஆகி அவங்களோட உயிரை மட்டும் காப்பாத்திக்கிறதுக்கான முயற்சிகள்ல ஈடுபடணும். காரணம், இந்த அளவுக்கு அதிக உயரத்துல இந்த விமானங்கள்ல இருந்து அவங்க எஜெக்ட் ஆனாங்கன்னா கீழே இறங்குறப்போ, கீழே விழுறப்போ அந்த பேராஷூட் உதவியோடு தான் அவங்க கீழே இறங்கினாலும் பேராஷூட்னால சேஃப் லேண்டிங்ன்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா நார்மலாக நீங்கள் இந்த F-35 சம்மந்தப்பட்ட ஒரு சில சம்பவங்களை நம்ம பார்த்துருப்போம். கீழே கிராஷ் லேண்டிங் ஆகிறப்போ அதோட என்ஜினில் சில ஏற்பட்ட பிரச்சனைகள், கீழே நோஸ் கியர் ஓப்பன் ஆகாமல் அதோட ஃப்ரண்ட் பகுதி மட்டும் கீழே தேய்ச்சிக்கிட்டே போனப்போ எஜெக்ட் ஆனவர்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எஜெக்ட் ஆகிறவங்களுக்கு சிவியர் இன்ஜுரின்றது இந்த கேஸில் மட்டும் எஜெக்ஷன் சீட் மூலியமா தூக்கி எறியப்படுறவங்க மட்டும் சிவியர் இன்ஜுரிக்கு உள்ளாவாங்க. ஸோ இந்த ஹைட்லேருந்து அவங்க கீழே குதிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்க பிழைக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே குறைவாக இருக்கும். இந்த ரெண்டு ஆப்ஷன் மட்டும் தான் அப்போதைக்கு அந்த SU-34 விமானிகளுக்கு இருந்திருக்கு. ஆனால் மூணாவது ஒரு ஆப்ஷனை அவங்க சூஸ் பண்ணுறாங்க. என்னடா இது ரெண்டு வழி தானே இருக்குது, அப்புறம் என்ன மூணாவது ஆப்ஷன்? ஒன்றுமே இல்லை, இந்த விமானமானது தாக்கப்பட்டுருச்சு, இதோட ஆன்போர்டு எலக்ட்ரானிக்ஸ் ஃபெயில் ஆயிடுச்சு. ஆனால் இந்த விமானத்தை நம்ம இப்படியே விட்டு போகக்கூடாது, அந்த விமானத்தை எப்படியாச்சும் கீழே கிராஷ் லேண்டிங்காவது பண்ணணும்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க அந்த மெலிட்டோபோலுக்கு பக்கத்தில் இருக்க உக்ரைன் ஆக்குபைட் டெரிட்டரியில ரஷ்யா இப்போ பயன்படுத்திட்டு இருக்க அந்த ஏர்பேஸ் பக்கமாக திருப்புறாங்க. இதோட இன்ஜின் இன்னும் ஃபெயில் ஆகல. இதுல ஏன்னா இன்ஜின் இன்னும் வேலை செஞ்சுட்டு இருக்கு. இந்த இன்ஜின் ஃபெயில் ஆகலன்றப்போ அது ரஷ்யாவுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதமா மாறுது. இதை ஒரு காரணமா வச்சு அந்த விமானிகளும் அந்த விமானத்தை கொண்டு போயிட்டு அங்கே எப்படியாச்சும் லேண்ட் பண்ணணும்னு பாக்குறாங்க. அதுல அவங்களுக்கான வெற்றியும் கிடைச்சிருக்கு. இதை பத்தி ரஷ்யா இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களோட விமானிகளோட அந்த கரேஜ், அவங்களோட அந்த திறமைன்றது அளவிட முடியாதது, அவங்களோட அந்த வீரமும் உடனடியாக யோசிச்சு செயல்படக்கூடிய அந்த திறமையும் உலகத்தில் இருக்க எந்த நாட்டோட விமானப்படை வீரர்களுக்கு வராதுன்னு சொல்லிட்டு இது இந்த சம்பவத்தை ரொம்பவே புகழ்ந்து பேசியிருக்காங்கன்னு சொல்லலாம். இப்போ அந்த 9 கிலோமீட்டர் ஆல்டிடியூட்ல ஏன் இந்த அளவுக்கு இந்த விமானம் ரிஸ்க் எடுத்திருக்காங்கன்னா, இந்த கிளைட் பாம்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த சம்பந்தப்பட்ட வீடியோஸ் நான் எல்லாத்தையுமே சொல்லியிருப்பேன். ஒரு சேஃபான டிஸ்டன்ஸ்ல இருந்து லான்ச் பண்றப்ப தான் அதுக்கான ரேஞ்ச் அதுக்கு கிடைக்கும். இப்போ கீழே ஒரு 5000 மீட்டர்ல இருந்து லான்ச் பண்றதுக்கும் மேல 9000 மீட்டர்ல இருந்து லான்ச் பண்றதுக்கும் அந்த ஏவுகணை அந்த கிளைட் பாம் வந்து டிராவல் பண்ணக்கூடிய அந்த ஆங்கிள், அதோட ஸ்பீடு எல்லாமே மாறுறப்போ ரஷ்யாவுக்கு இன்னும் ஒரு ஆடட் அட்வான்டேஜ், இன்னும் நிறைய அம்சங்களை இது அந்த தாக்குற தன்மைக்கு கொடுக்கணும்னு சொல்லலாம். ஸோ அதனால தான் இந்த அளவுக்கு அதிக ஆல்டிடியூட்ல இருந்து இந்த பாம்ஸை ட்ராப் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் உக்ரைன் இப்போ ரஷ்யாவோட பிளானை கெஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கிளைட் பாம்ஸ் வந்ததுக்கப்புறம் பெருசாக எந்த SU-34 மேலேயும் ஒரு அட்டாக் அட்டம்ப்ட், அதை தாக்குறதுக்கான முயற்சின்றது பெருசாக நடக்கல. ஆனால் இப்போ ஒரு விமானத்தை கிட்டத்தட்ட ரஷ்யா இழக்கிற அளவுக்கு போயிருக்காங்க. ஸோ இந்த ரஷ்யாவோட அட்டாக் இந்த இடத்துல நடக்க போகுதுன்றதை உக்ரைன் கண்டிப்பாக கெஸ் பண்ணியிருக்காங்க. இதை வெஸ்டர்ன் இன்டெலிஜென்ஸ் இன்புட் மூலியமாகவோ இல்லை வெஸ்டர்ன் சேட்டலைட் டேட்டா மூலியமாகவோ அந்த செயற்கைக்கோள் தகவல் மூலியமாக தான் கொடுத்துருக்கணும். அதை வச்சு மட்டும் தான் உக்ரைனால இந்த அளவுக்கு ரஷ்யாவோட தாக்குதல்களை கெஸ் பண்ணி அடிக்க முடிஞ்சிருக்கு. இப்போ இந்த உயரத்தில் இந்த சம்பவம் நடந்திருக்குல்ல, இது SU-34க்கு மட்டும் ஏன் இந்த அளவுக்கு பிரச்சனையாகுது? ஏன்னா 9000 மீட்டர்ன்றப்போ அந்த வளிமண்டலத்தோட முதல் அடுக்கில் இருப்போம். அங்கே இருக்கப்போ எக்ஸ்ட்ரீம் கோல்டு ரொம்பவே வந்து -50 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அந்த இடத்துல வெப்பம் ரொம்ப குறைவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல ஏர் டிராகன் சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகளை இந்த விமானங்கள் சந்திக்க நேரிடும். ஆனால் மற்ற பிரச்சனைகள், மற்ற விமானங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த சிக்கலை விட இந்த SU-34 மட்டும் திரும்ப திரும்ப இதே மாதிரி ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல் கிட்ட, விமான ஏவுகணை தடுப்பு அமைப்பு கிட்ட சிக்கிறதுக்கான காரணம் என்னன்னா ஒண்ணுமே இல்லை. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோமே, SU-35, SU-34 ரெண்டுமே ரஷ்யாவால் உருவாக்கப்பட்டது தான். ஆனால் SU-35 பொறுத்த வரைக்கும் ஒரு multi role air superiority fighter ஜெட்னு சொல்லலாம். ஆனால் இந்த பக்கம் SU-34 எடுத்துக்கிட்டோம்னா SU-35ல இருந்து எப்படி மாறுபடும்னா, மெயினாக இதை ஏர் டு ஏர் மிஷனுக்காகலாம் பயன்படுத்த மாட்டாங்க, ஏர் டு கிரவுண்ட் அட்டாக்காக தான் இதை பயன்படுத்துவாங்க. காரணம் SU-35 அதிகபட்சம் 8000 கிலோ வரைக்கும் பாம்ஸையோ இல்லை மிசைல்ஸையோ கொண்டு போயிட்டு ட்ராப் பண்ண முடியும். மெயினாக ஏர் டு ஏர் மிசைல்ஸ் இல்லை கிரிட்டிக்கலான டார்கெட்ஸ், ரொம்பவே துல்லியத்தன்மையோடு தாக்கக்கூடிய டார்கெட்ஸ் அடிக்கிறதுக்கான அந்த ஏவுகணைகளை மட்டும் SU-35 எடுத்துகிட்டு போக முடியும். ஆனால் SU-34ன்றது 8000ல இருந்து 12,000 கிலோ வரையிலான வெடிபொருட்களை கொண்டு போயிட்டு அப்படியே எதிரிகளோட நிலைகள் மேல மழை மாதிரி பொழிஞ்சிட்டு வரக்கூடிய அந்த ஒரு தன்மையை கொண்டது. இந்த பக்கம் SU-35 9G gravitational force வரைக்கும் தாங்க முடியும். ஆனால் SU-34 வெறும் 7 இல்லை 7.5 அளவுக்கான அந்த ஈர்ப்பு விசை சக்தியை மட்டும்தான், கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்னு சொல்லுவாங்க, அதை மட்டும்தான் இந்த SU-34 தாங்க முடியும். இப்போ ஒரு 1000 கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு விமானமானது ஒரு நேர்கோட்டில் பறந்துட்டு இருக்குன்னு வைங்க. அந்த விமானம் திடீர்னு ஒரு விமான தடுப்பு ஏவுகணை அமைப்பால ஏவப்பட்ட அந்த ஒரு ஏவுகணை எதிரில் வர்றதை அந்த விமானி கண் கூட இல்லை கண் எதிர பார்த்துட்டாலோ, இல்லைனா அந்த ஆன்போர்டு எலக்ட்ரானிக் சிஸ்டம், அந்த விமானத்தில் இருக்கக்கூடிய அந்த கணினி அமைப்புகள் மூலயமா அதை கண்டுபிடிச்சிட்டாலோ, உடனடியாக அதை எவைட் பண்ணி போகிறதுக்காக, அதுல இருந்து தப்பிச்சு போகிறதுக்காக இப்படி நேர்கோட்டில் வந்துட்டு இருக்கிற விமானத்தை திடீர்னு ஒரு ஹார்ட் லெஃப்ட் இல்லை ஹார்ட் ரைட் இல்லை கோப்ரா மேனுவர்லாம் சொல்லுவாங்க, திடீர்னு இப்படி திருப்புறப்போ ஏர் டிராக்ன்றது ரொம்பவே அதிகமாக இருக்கும். இப்படி ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த விமானத்தால் தாங்க முடியுது. இப்போ SU-35 வந்து அந்த 9G வரைக்கும் தாங்குது, 9 புவியீர்ப்பு விசை சக்தி அளவுக்கு தாங்குதுன்னா SU-34 அந்த அளவுக்கு தாங்க முடியாது, 7 வரைக்கும் இல்லை 7.5 வரைக்கும் தாங்க முடியும்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த விமானத்தை பெண்ட் பண்ணுறப்போ இல்லை திருப்புறப்போ ஏர் டிராக் காரணமாகவும் எக்ஸ்ட்ரீம் பவர் ப்ரொடியூஸ் ஆகிறதுனாலையும் அந்த விமானம் சுக்கு நூறாக உடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை இன்னமும் எளிமையாக சொல்லணும் இல்லை தெளிவாக சொல்லணும் வைங்க, நம்ம சாப்பிடுவோம்ல தட்டு, அந்த சமையல் தட்டை சின்ன வயசுல பெரும்பாலும் தூக்கி போட்டு விளையாடி இருப்போம், இல்லை பழைய தட்டுகள் அந்த மாதிரி தூக்கி போட்டு விளையாடி இருப்போம். அதனை நம்ம காத்தோட திசையில இப்படி தூக்கி போட்டோம்னா காத்தை கிழிச்சுக்கிட்டு அது இந்த திசையில சுத்திக்கிட்டே காத்தை கிழிச்சிட்டு போறதை பார்த்திருப்போம். ஆனா எதிர்பக்கத்துல ஒரு காத்து அடிக்கிறப்போ இல்ல நம்ம தட்டை தூக்கி வீசுற திசைக்கு எதிர் திசையில காத்தானது அடிக்கிறப்போ அந்த தட்டு கொஞ்சமாக மடங்குது, இல்லை அது இந்த ஷேப்ல போகாம அது இப்படி நேராக நிற்க வச்ச மாதிரி மாறுதுன்னா உடனடியாக அந்த காற்று மோதி கீழே வந்துடும். இதே கான்செப்ட் தான் அங்கே அந்த ஃபைட்டர் ஜெட்டுக்கும். ஆனால் இந்த இடத்துல வந்து இதை விட அதிகமான பவரை அந்த காற்றுக்கு எதிராக அந்த விமானத்தால் உருவாக்க முடியும். இருந்தாலும் அதிகப்படியான டிராக், அதிகப்படியான அந்த காத்தோட அழுத்தம் காரணமாக அந்த விமானமும் அந்த காத்துக்கு எதிராக தாக்கு பிடிச்சி நிற்க முடியாது. ஸோ அதனால மட்டும்தான் SU-34 அதிகமான மிஷன்ஸில் அதிகமான மெனுவர்ஸில் இந்த விமானிகளால் ஈடுபடுத்த முடியல. ஆனால் இது எல்லா கிரைட்டீரியாவும் உடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு இந்த ஒரு சம்பவம். எப்படியோ அந்த ஏர்கிராஃப்ட் வந்து சேஃபாக கீழே லேண்ட் ஆயிருச்சு. இப்போ இந்த ஒரு சம்பவத்தை காரணமாக வச்சு ரஷ்யாவோட SU-34 operate பண்ணக்கூடிய அந்த விமானிகளுக்கு இது ஒரு பெரிய மாரல் பூஸ்டாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோட எனக்கு வந்துடும். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. குறிப்பாக Patriot மிசைலோட ஒரு டைரக்ட் அட்டாக் அப்புறமா SU-34 விமானங்கள் தப்பிச்சு வந்திருக்கிறது இப்போ ஒரு பெரிய விஷயமா மாறிட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இல்ல இந்த சம்பவத்துக்கு பின்னாடி வேற ஏதாச்சும் காரணங்கள் இருக்குமான்னு உங்களுக்கு என்ன தோணுன்றதை தாராளமா நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லலாம். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.